பாருங்கள், சோடா மாவெல்லாம் எதுவுமே போட மாட்டோம். துணி போட்டு இட்லி செய்வோம். துணி போட்டு இட்லி செஞ்சு பாருங்கள், அப்படியே செண்டு செண்டாக சூப்பராக இருக்கும் பாருங்கள். அப்படியே சாப்பிட்டா சூடாக இருக்குது. துணி போட்டு செஞ்சாலே இட்லி சூப்பராக வரும். அப்படியே செண்டு செண்டாக இருக்கு பாருங்க. அப்படியே ஆ கொதிக்குது பாருங்க. துணி போட்டு தான் இட்லி செய்வேன். இது அப்படியே கமுத்துன்னு அப்படியே வந்துடும். லைட்டாக தண்ணி தெளித்து கையிலே எடுத்துட்டேன். குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பர் குழம்பு ரெடி. வாங்க, சிக்கன் மசாலா அரைச்சி ஊற்றி வில்லேஜ் மெத்தடில் சிக்கன் குழம்பு இட்லி துணி போட்டு இட்லி ஊற்றுறது சூப்பராக ஆவி பறக்க வாசனை. வாங்க சாப்பிட்லாம் எல்லாரும். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மழைக்கு அதுக்கும் சூப்பராக இருக்குங்க இந்த கிளைமேட்டுக்கு. கார சாரமாக இட்லி பாருங்கள், ஆவி பறக்குது, குழம்பு ஆவி பறக்குது, செம்ம சூப்பராக இருக்குது. வாங்க எல்லாருக்கும் சாப்பிட்லாம். சில பேருக்கு எச்ச ஊறினாலும் ஊறும். எனக்கெல்லாம் இது மாதிரி பார்த்தா சாப்பிட்ணுன்னு தோணும். வாங்க சூப்பராக டேஸ்ட்டாக சாப்பிட்லாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அப்படியே திக்காக அப்படியே குழம்பு.